ஓம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம் பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். THIRUMANDIRAM 6ஆம் TANDIRAM. 6ஆம் தந்திரத்தில் துறவு வாழ்க்கையை பற்றி இங்கு கூறுகிறார். துறவு என்றால் என்ன, துறவியானவன் எவ்வாறாக இருக்க வேண்டும் என்ற விஷயங்களை இங்கு திருமூல நாயனார் சுவாமிகள் நமக்கு எடுத்து கூறுகிறார். துறவு உலகியல் இன்பங்களை விட்டு உலகில் காணப்படுகின்ற இருமைகளை நீக்கி இன்பம் துன்பம், சுகம் துக்கம், லாபம் நஷ்டம் என்ற இருமைகளை நீக்கி அன்பால் இறைவனை பற்றி கொள்ளுதல், உலகியல் பாசங்களிலிருந்து பந்த பாசங்களிலிருந்து விடுபடுதலே துறவு என்று சொல்கிறார். பாடல் 1614. இறப்பும் பிறப்பும் இருமையும் நீங்கி துறக்கம் தவம் கண்ட ஜோதி பிரானை மறப்பிலராய் நித்தம் வாய்மொழிவார்கட்கு அறப்பதி காட்டும் அமரர் பிரானே என்று கூறுகிறார். உலகியல் செல்வங்களை விட்டு, உலகியல் செல்வங்களை விரும்பாமல், மேலும் உலகியல் செல்வங்களாம் எதற்காக விரும்புகிறோம் என்றால் இந்த உடலின் பொருட்டு தான். ஆகவே இந்த உடலின் பற்றையும் நாம் விரும்பாமல் இருத்தல் வேண்டும். உலகியல் பொருளை விட வேண்டும் என்றால் இந்த உடலின் மீது காணப்படுகின்ற சுகத்தையும் நாம் விட வேண்டும். உடலை விட்டால் உலகியல் பற்றையும் விட முடியும். ஆகவே இதனை எவ்வாறாக நாம் விடுவது என்றால் இது எளிதான விஷயம் அல்ல, மிகவும் கடினமானது தான். அதற்கு நித்திய அனித்திய விவேக விசாரங்களை நாம் மேற்கொள்ள வேண்டும். அறிவினால் ஆராய்ந்து எது நித்தியமானது எது அனித்தியமானது என்ற விஷயத்தை ஆராய்ந்து துறவு வாழ்க்கையை நாம் மேற்கொள்ள வேண்டும்.
மேலும் இந்த ஞானத்தை பெறுவதுதான் இந்த துறவு வாழ்க்கையில் நாம் நிலைத்து நிற்பதற்கான வழியை நல்கும். இருமைகளை விட்டொழித்து யான் எனது என்ற அந்த செருக்கையும் நீக்கி என்னுடையது என்பதும் நான் என்பதும் அற்ற நிலை இந்த துறவு வாழ்க்கை. இதனையே திருக்குறளில் கூட வள்ளுவ பெருந்தகையார் இருமை வகை தேர்ந்து ஈண்டு அறம்பூன்றார் பெருமை பிறங்கேற்று உலகு என்று கூறுகிறார். அந்த இருமையை அறிந்து எது நித்தியம் எது அனித்தியமானது என்ற விஷயத்தினை அறிந்து நீங்கியவர்கள் இந்த உலகியல் துன்பங்களிலிருந்து விடுபடுகிறார்கள் என்று கூறுகிறார். மேலும் 1615வது பாடலிலும் கூட பிறந்தும் இறந்தும் பல் பேதமையாலே மறந்து மலவிருள் நீங்க மறைந்து. உயிர்களாகிய நாம் அறியாமையால் பல தவறுகளையும் பல இந்த மாயையின் வசத்தால் பல ஆசைகளுடன் நாம் வாழ்கின்றோம். இதனை நாம் நீக்க வேண்டும். இதனை நீக்குவது என்பது எளிதான காரியமல்ல. ஏனென்றால் மாயையை கடப்பது மிகவும் கடினமானது. ஆகவே இந்த இருமைகளை கடந்து மீண்டும் பிறந்து இறந்து பிறந்து இறந்து என்ற இந்த பிறவி சுழற்சினை நீக்கி அனைத்து விதமான பற்றுகளையும் உடல் பற்றையும் உலகியல் பற்றையும் நீக்கி வாழ்வது, கிடைப்பதை கொண்டு இந்த உடல் வாழும் காலம் வரை ஏதோ உணவுக்காகவும் ஏதோ கிடைப்பதை உண்டு இறக்கும் வரை வாழ்ந்து கொண்டு இருப்பது துறவு வாழ்க்கை. அதற்கு மேலான தலைவனை பற்றுதல் வேண்டும். அவனை பற்றினால் வழிய இந்த உலகில் பற்றை விடுவது என்பது மிகவும் கடினம். அதன் பற்றுக பற்றற்றான் பற்றினை என்று கூறுகிறார். நிலையில்லாத அந்த உலகப் பொருளை நமக்கு சுகத்தை தரும் என்று எண்ணுவதுதான் நமது அறியாமை. இதுவே மாயை. இந்த உலகில் பணம், பதவி, புகழ் இவையெல்லாம் நமக்கு சந்தோஷத்தை தரும் என்று எண்ணுவதுதான் மகா மாயை. எத்தனையோ தலைவர்கள், எத்தனையோ அரசர்களெல்லாம் வாழ்ந்து இருந்த சுவடு தெரியாமல் அழிந்து விட்டார்கள். இன்று நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நம்முடைய சுவடும் சிறிதும் இல்லாமல் போகப் போகிறது. ஆகவே இத்தகைய அனித்தியமான விஷயங்களுக்கு நாம் ஆசைப்படுதல் என்பது மாயை, அறியாமை என்று கூறுகிறார். மலமாயை நீங்க மறைந்து என்று கூறுகிறார்.
அரசராக வாழ்ந்தாலும் துறவி எல்லாம் நம்முடைய தேசத்தில் எத்தனையோ அரசர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். அவர்களெல்லாம் இறுதி காலகட்டத்தில் துறவு வாழ்க்கையை வாழ்ந்திருக்கின்றார்கள். அது புத்த பெருமானாக இருந்தாலும் சரி, ஜனகர் போன்ற மகரிஷிகளாக இருந்தாலும் சரி, மகாராஜ துறவு பெரிய அரசராக இருந்து துறவு வாழ்க்கையை மேற்கொண்டவர், பெரிய செல்வந்தராக வாழ்ந்த பட்டினத்தாரும் சரி, இவர்களெல்லாம் உலகியல் செல்வங்கள் நமக்கு துன்பத்தை தான் தரும், இன்பத்தை தராது என்று எண்ணி இதிலிருந்து விலகியவர்கள். எத்தனையோ அரசர்கள் இருக்கின்றார்கள். நாம் அறிந்த சில அரசர்களை நாம் இங்கு காண்கின்றோம். ஆக தலைப்பட்டார் தீரத் துறந்தார், மயங்கி வலைப்பட்டார் மற்ற எவர். முற்றம் துறப்புதான் உயர்ந்த நிலை. பார்ஷியாலிட்டியாக துறப்பது என்பது அது துறவாகாது. வேண்டின் உண்டாக துறக்க என்று வேறொரு இடத்திலும் கூறுகிறார். துறக்க வேண்டும் என்றால் அனைத்தையும் துறத்தல் என்றுதான் இங்கே சொல்லப்படுகிறது. ஆகிய தீய வழியில் செல்லாது மனதை நன்னெறியின்பால் உய்ப்பதுதான் இங்கு துறவு வாழ்க்கை. மனதையும் தனது வாழ்வையும் ஒன்றாக ஒரே நேர்கோட்டில் செல்லுதல் இங்கு துறவு வாழ்க்கையாக சொல்லப்படுகிறது. மேலும் தவம் என்ற ஒரு பகுதி இங்கு சொல்லப்படுகிறது. தவ வாழ்க்கை என்றால் என்ன? தவம் என்பது நாம் அறிந்து கேட்ட ஒரு பிரசித்தமான சொல்லாக இருக்கலாம். தவம் செய்வீர் வேண்டியதை பெறலாம் என்று பாரதியாரும் மகாகவி பாரதியாரும் கூறுகிறார். தன் மனதில் மறைந்துள்ள உயர்ந்த விஷயங்களை காணுதலே இங்கு தவம் என்று சொல்லப்படுகிறது. தன்னை உணர்ந்து கொள்ளுதல் தவம். ஆக யோகத்தின் கூற்றுப்படி சரியை, கிரியை, யோகம் இந்த மூன்றுமே தவம் என்று சொல்லப்படுகிறது. இந்த மூன்றும் நமது வாழ்வில் இன்பமாக வாழ நமது முன்னோர்கள் நமக்கு வழிகாட்டி இருக்கின்றார்கள். ஆக இவ்வாறாக வாழ வேண்டுமென்றால் அதுக்கு இறைவனுடைய அனுகிரகமானது, அவனுடைய அருளானது நமக்கு தேவை. அந்த அருளானது நற்செயல்களாலும் நல் சொற்களாலும் நல் சிந்தனையாலும் தான் பெற முடியும். இந்த மூன்றும் சரியாக இருக்கும் பட்சத்தில், தர்மமான வழியில் இருக்கும் பட்சத்தில் நாம் இந்த தவத்தினை மேற்கொள்வது என்பது சுலபமாக இருக்கும். உற்ற நோய் நோன்றல் உயிருக்கு உருகன் செய்யாமை அற்றே தவத்திரு உரு என்று திருக்குறளிலும் கூறப்பட்டுள்ளது. தனக்கு ஏற்படுகின்ற துன்பத்தை தாங்கிக் கொள்ளுதலும் பிற உயிருக்கு துன்பத்தை தராமல் இருத்தலும் இங்கு தவம் என்று சொல்லப்படுகிறது. வேண்டிய வேண்டியாங்கி எய்தலால் செய்தவம் ஈண்டு முயலப்படும்.
ஆக நாம் வேண்டியதை வேண்டியவாறு எய்தலாம். எப்பொழுது என்றால் தவம் செய்வாராயின். ஆகவேதான் ராவணனாக இருந்தாலும் சரி, எத்தனையோ அசுரர்கள் கூட தவம் செய்தார்கள். காரணம், தான் வேண்டியதை அடைவதன் பொருட்டு. அது நன்மையா தீமையா என்பது இரண்டாவது பட்சமாக இருந்தாலும் தான் எண்ணியதை அடைய வேண்டும் என்றால் தவம் செய்ய வேண்டும். தவம் செய்வோரே உயர்ந்தோர் என்று கூறப்படுகிறது. தான் செய்யும் செயல் தீமையாக இருக்கும் பட்சத்தில் அதற்குரிய தண்டனை கிடைக்கும். தான் செய்யும் செயல் நன்மையாக இருக்கும் பட்சத்தில் அதற்குரிய செயலும் பயனும் கிடைக்கப்பெறும். ஆக இரண்டுக்குமே தவம் என்பது அடிப்படையாக காணப்படுகிறது. ஒடுங்கிய நிலை பெற்ற உத்தமர் உள்ளம் நடுங்குவது இல்லை, நமனும் அங்கில்லை, இடும்பையும் இல்லை, இராப்பகல் இல்லை, படும் பயன் இல்லை பற்றிவிட்டோர்க்கே. பாடல் 1424. இதனையே திருநாவுக்கரசரும் தேவார பாடலில் நாமர்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம் என்று கூறுகிறார். இந்த உடல் துன்பத்திற்கு இடமானது. இந்த உடலால் பெறுகின்ற இன்பமும் கூட சிறிது காலத்திற்கு பிறகு துன்பமாக மாறிவிடுகிறது. அப்படிப்பட்ட இந்த துன்பத்தை நீக்கி அமைதியாக வாழ விரும்புபவர்கள் இறைவனுடைய துணையை நாட வேண்டும். நாம் உலகில் வாழ்வதற்கு நண்பர்களை தேடுகின்றோம். அப்புறம் வாழ்க்கையை நடத்துவதற்கு திருமண உறவை துணையே தேடுகின்றோம். இதெல்லாம் இந்த துணைகளெல்லாம் ஒரு குறிப்பிட்ட காலம்தான் நமக்கு துணை செய்யும். ஆனால் இறைவனுடைய துணையோ அது நிரந்தரமானது. அது எப்பொழுதும் நமக்கு இகலோக பரலோகத்திலும் கூட நமக்கு துணை நிற்கும். அத்தகைய உதவினை நாம், துணையினை நாம் நாட வேண்டும் என்று கூறுகிறார். மேலும் இந்த துறவு வாழ்க்கை, இந்த தவ வாழ்க்கையை வாழ்பவர்களெல்லாம் புலன் வழியே அறிவினை செல்ல விடாது, ஐந்து விதமான ஞானேந்திரியங்கள் வழியே எண்ணங்களை செல்ல விடாது அகத்தினே தேடுதலை இங்கு தவம் என்று சொல்லப்படுகிறது. தான் தேடுதல் என்பது புறத்தை அல்லாமல் அகத்தே தேடுதல் இங்கு தவமாக பாவிக்கப்படுகிறது. சிவத்திடம் சிந்தனை வைத்தவர் உலகில் துன்பத்தைக் கண்டு நடுங்குவதில்லை. ஆகவே நடுங்குவதில்லை, நமனம் யமனம் இல்லை, இடுமையும் இல்லை, துன்பமும் இல்லை, இரா பகல் இல்லை. அவருக்கு இன்பம் துன்பம் என்பது இல்லையாம். பற்று விட்டோர்க்கே, பற்றினை விட்டவருக்கு இத்தகைய துன்பங்கள் அணுகாது என்று கூறுகிறார். இதற்கு உதாரணம், திருநாவுக்கரசரை சுண்ணாம்பு கால்வாயில் இடும்பொழுது அவர் அத்தகைய துன்பத்தினை துன்பமாக கருதாமல் மாசில் வீணையும் மாலை மதியம் வீசு தென்றலும் என்று அதனை ரசித்து இறைவன் சிந்தனையில் இருக்கும்போது அந்த சுடுகின்ற சுண்ணாம்பு கூட மாசில் வீணையாகவும் தென்றல் போன்றவும் அவருக்கு காணப்படுகின்றதாம். இதனை நாம் திருநாவுக்கரசருடைய நாயன்மார்கள் வரலாற்றில் நாம் படித்துள்ள விஷயம். ஆக அபிராமி பட்டரும் கூட தன்னை அரசன் கொல்லும் சமயத்தில் அந்த மனதில் அபிராமியை கண்டு அம்மனை கண்டு மகிழ்ந்திருந்த துன்பம் வரும்பொழுது கூட இறை சிந்தனை அவர்களுக்கு எப்பொழுதும் இன்பத்தையே தருகின்றன. யான் எனது என்ற பற்றை நீக்கியவர்கள் இவ்வுலகில் துன்பத்திலிருந்து நீங்கி எப்பொழுதும் நிலைத்த இன்பத்தினை பெறுகிறார்கள். அவர்களுக்கு துன்பம் ஏற்பட வாய்ப்பே இல்லை. பற்றுவிட்டோருக்கே படும் பயன், அவர்கள் துன்பம் என்ற ஒன்று இல்லை என்று கூறுகிறார். இடும்பையும் இல்லை, ராப்பகல் இல்லை என்று கூறுகிறார் திருமூல நாயனார் அவர்கள். மீண்டும் அடுத்து வருகிற நாட்களில் மற்ற பாடலை பார்த்து மகிழ்வோம். மூர்த்தியெல்லாம் வாடி எங்கள் மோனகுருவாடி அருள் வார்த்தை என்றும் வாடி அன்பர் வாழி பராபரமே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம்.